வணக்கம் நண்பர்களே இன்றைய வர்த்தக பதிவுக்கு வருக இந்த வீடியோவின் குறிக்கோள் எனது பத்து டாலர் உடன் தொடங்கி வர்த்தக பயணம் எனது திட்டத்தை பின்பற்றியுள்ளேன் செப்டம்பர் பூஜ்யம் ஆறு இரண்டு நான்கு அன்று பதினேழு மணி நேரம் நாற்பத்தொன்று நிமிடங்கள் நாற்பத்து நான்கு நோடிகள் மணிக்கு நான் இரட்டை வரிசையைத் திறந்துள்ளேன் இந்த இரட்டை ஒழுங்கு லாபத்தை எடுத்துக்கொள்வது மற்றும் இழப்பு அமைப்புகளை நிறுத்தும் ஆரம்ப நிதியிலிருந்து லாபத்தை அமைப்பது சுமார் பத்து சதவீதம் ஆர்டர் விலை இரண்டாயிரத்து ஐநூற்று பதினெட்டு புள்ளி ஏழில் திறக்கப்பட்டது இந்த உத்தரவின் முடிவில் எனக்கு இருபத்து நான்கு புள்ளி ஆறு அமெரிக்க டாலர் லாபம் கிடைத்தது தயவுசெய்து அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள் மேலும் வழக்கமான வர்த்தக பதிவு புதுப்பிப்புகளுக்கு குழு சேரவும்